அது தெரிந்த செய்த தெரிந்த செய்த பாவமா, தெரியாமல் செய்கிற பாவமா?
தெரிஞ்சாதான் பாவம்.
இது அறியாமல் செய்கிற இந்த தவறு
அறியாமல் செய்யவே மாட்டேன். அறியாமல் செய்யறது பாவத்தில் சேராது. அறியாமல் எது செய்வேன்? இப்போ இவர் உட்காந்துங்கிறாரு, நான் இப்படி நடந்து போகிறேன், போகும்போது இப்படி ஒச்சிப்புட்டு போயிட்டு சாரிங்க தெரியாது பட்டுச்சுங்க. அது எப்படி தெரியாது படும்? அது எப்படி தெரியாத படும்? ஓனமன் தானே வச்சேன், தெரியாத படும். ஆனால் நான் போகும்போதே அவர் கையோ காலோ நீட்டிட்டாரா, தெரியாத பட்டது, அது தெரியாத பட்டது. அப்போது மனிதன் தெரிஞ்சே தான் சில தவறுகள் செய்கிறோம். சில தவறு தெரியாமல் நடக்குது. தெரியாமல் நடக்கிறதுக்கு பாவமே கிடையாது, தெரிஞ்சு நடக்கிறதுக்கு தான் பாவம். ஒரு கோழியை வந்து தெரியாமல் பிடிச்சி அறுத்துன்னு துண்ணு நிற்பியா சொல்லு? தெரிஞ்சு தானே துண்ணுவேன். மீன் கடைக்கு போய் ஒரு ஒன்றரை கிலோ மீன் வாங்கிட்டு வந்து தெரியாத துண்ணுவியா? எது துண்ணுவ? உன் பொண்டாட்டியை போய் ஒட்டுக்கட்டத்துன்னு தெரியாத அடிப்பியா? எது தெரியாமல் செய்வ நீ சொல்லு? ஒரு மனிதன் தெரியாமல் எதை செய்வான்?
இல்லை இல்லை குழந்தை பருவத்தில் ஒரு பதினஞ்சு வயசுக்கு உள்ள
பதினஞ்சு வயசுக்குள்ளே கூட தெரியாமல் எது எப்படி செய்வான்?
அவன் நல்ல கெட்டு தெரியாதுங்களா ஐயா?
நல்லது கெட்டது தெரியாது. ஆனால் தெரியாமல் எதையுமே யாருமே செய்ய முடியாது. ஒரு குழந்தை பிறந்த உடனே அழுவுது, தாய் பக்கத்து வீட்டில் பொம்பளை உட்காந்து அதுக்கிட்ட அப்போது பாலுங்க, தாய் உட்காந்தா நவுந்து போயிடுது இல்லை. அப்போ அந்த பிறந்த குழந்தை கூட தாய் தெரியுது. தெரியாமல் யாரும் எதையும் செய்யறதே கிடையாது. எல்லாரும் தெரிஞ்சு தான் செய்துங்கிறோம். சில பேர் தெரிஞ்சு நன்மையை செய்கிறான், சில பேர் தெரிஞ்சு தீமையை செய்கிறான். அவ்வளோதான் வித்தியாசம். தெரியாமல் எப்படி எதை தான் செய்ய முடியும்? நீ தெரியாமல் கன்னியாகுமரியிலேருந்து இங்கே எப்படி வருவ?
தெரிஞ்சுதான் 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 ஐயா வந்திருக்கேன்.
ஆ ஆ அதனால் இந்த தெரியாமல் தெரியாமன்ட்டு ஊரை ஏமாற்றக்கூடாது எப்பவுமே. எதை செய்தும் நான் தெரிஞ்சு தான் ஒரு காரியத்தை செய்தேன். ஒரு கெடுதல் செய்கிறேன், நான் தெரிஞ்சு தான் செய்கிறேன். இது கெடுதல்னு தெரியாமல் நான் செய்யிட்டேங்கன்னு சொல்ல முடியாது. அது தன்னை தப்பிக்க வைக்கிறதுக்கு பேசுகிற பேச்சு அது. ஆனால் தெரியாமல் எந்த செயலும் உலகத்தில் யாரும் செய்ய முடியாது, தெரிஞ்சு தான் செய்வான். அதனால் எல்லா செயலும் தெரிஞ்சு தெரிஞ்சு செய்கிறதெல்லாம் பாவம்தான்.
சரி சரி, நீங்கள் சித்தரை பற்றி பேசுகிறதுக்கு தகுதி இல்லை.
சித்தரை பற்றி வேணா, சித்தரை பற்றி அதெல்லாம் பெரிய இடம்.
இல்லை ஐயா, இல்லையா இல்லை சித்தர் சமாதி நீங்கள் இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆ
ஆனால் மகான்கள் சமாதிக்கு இருக்குது. அது அதில் வந்து அவங்க நீங்கள் வந்து ஆமாம், அது அது தெரியுதுங்க ஐயா.
சித்தருங்களுக்கு சமாதியே கிடையாதுப்பா. முதல்ல மகான்களுக்கு சமாதி உண்டு, போகலாம், தப்பு ஒன்றும் கிடையாது.
மகான்கள் சமாதி இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அவங்க கடவுளை அடைஞ்சிடுறாங்க.
ஆமாம்
அதுக்கு பிறகு அந்த சமாதி போயிட்டு வந்தால் நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதில் வந்து அவங்க ஆண் அதில் ஆன்மா இருக்குமா?
ஆமாம் போகலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
அது ரெண்டாவது அதில் வந்து என்ன சக்தி இருக்குங்கிறதா என்னோட
எல்லா சக்தியும் உனக்கு கோவிலில் போனீங்கன்னா என்னென்ன சக்தி கிடைக்குமோ அத்தனை சக்தியும் சமாதியில் கிடைக்கும். ஏன்னா அவனுடைய ஜீவனை வந்து அவன் உடலுக்குள்ளே ஐக்கியப்படுத்துகிறான். பா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது வருஷம் அந்த உடல் அங்கே இருக்கிற வரைக்கும் அந்த சக்தி இருந்துக்கினே இருக்கும். அதனால் அது அழிவே கிடையாது அதுக்கு.
அந்த சக்தி.
ஆனால் சராசரி மனுஷன் அப்படி கிடையாது. இவன் உடலையே நம்பி வாழ்ந்தவன். அதனால் உடலால் அவன் போ போயிடும். உயிர் போன உடனே இந்த உடலை போய் சுடுகாட்டில் போச்சிடுவான், கொளுத்திடுவான், என்ன ஒன்று பண்ணிவிடுவான். ஆனால் ஞானிகள் அப்படி இல்லை, அதுலேயே ஐக்கியப்படுத்துகிறான். அத்தை
ம்
இல்லையா? இப்போ செம்பு இருக்குது, செம்பையும் தங்கத்தையும் சேர்த்தா தானே அது நல்ல தங்கமாக மாறுது.
ஆமாம்
ஆனால் தனித்து தே செம்பாக இருந்தால் என்ன பிரயோஜனம்?
சார்,
மரியாதை இருக்குமா அதுக்கு? தங்கத்தை சேர்க்கும் போது தானே மரியாதை.
அதை செய்தால் தான் மரியாதை.
அது மாதிரி இந்த பாழா போன உடல் தனியாக இருந்தால் அதுக்கு மரியாதை கிடையாது. இதில் தெய்வ சக்தியை சேர்க்கும் போது தான் அந்த சமாதி நிலை கைகூடும். அந்த சமாதி நிலையில் போகிறதுக்கு எல்லா அருளும் கிடைக்கும்.
எப்போ வந்தாலும் முதல் தடவை வரும்போது மனைவி குழந்தையோடு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதை வீடியோவில் நான் கேட்டிருக்கேன். அப்போ என் மனைவி என் குழந்தைய அழைச்சிட்டு அப்புறம் வந்து உபதேசம் வாங்குறதா இருந்தால் பெண்களாக இருந்தாலும் வெள்ளை துணி அணிந்து வரணும், ஆணாக இருந்தாலும் அது போல் இருக்கணும். அப்படி வேறு கலர் துணியில் இருந்தால் உபதேசம் தர முடியாது, வருத்தப்படக்கூடாது, அந்த மாதிரி சூழ்நிலை வரும்னு சொல்லியிருந்தீங்க. நான் அதை கேட்டுட்டு என் மனைவிக்கிட்ட இது மாதிரி வந்து பேச கஷ்டமாக இருக்கு, ஃபஸ்ட் டைம் பேசுகிறேன்னா ரொம்ப சிரமமாக இருக்குங்க. மனைவிக்கிட்ட வந்து இது மாதிரி சொன்னேன், ஐயா சொல்லியிருக்காங்க இது மாதிரி நம்ம உபதேசம் வாங்க போகிறோம்னா, உபதேசம்னா என்னன்னு தெரியாது ஃபஸ்ட்டு. நான் என்ன நினச்சேன், உபதேசம் அப்படின்னா இங்கே நீங்கள் இது மாதிரி கிளாஸில் சொல்லித்தரது, இறைவனை பற்றி சொல்லித்தரது மட்டும்தான் உபதேசம்னு நான் நினச்சேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தியானன்றது தான் உபதேசம், அதை வந்து நீ இறைவனை பற்றி எப்படி தெரிஞ்சுக்கணும், எப்படி வாழணும், எப்படி இருக்கணும் அப்படின்றத சொல்லித்தரது தான் உபதேசம் அப்படின்றத நான் இங்கே முதல் தடவை வந்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ வந்து எங்களால் அந்த உபதேசத்தை வாங்க முடியாமல் போயிடுச்சு. என்னென்னா எங்களுக்கு வந்து இங்கே உள்ள விவரங்கள் தெரியாது. அப்போ வந்து பணம் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால சரி அதை பற்றி நமக்கு தெரியலை, சரி அடுத்த முறை வரும்போது நம்ம இதை சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சாயந்தரம் வரைக்கும் இருந்துட்டு நாங்கள் கிளம்பி போயிட்டோம். ஃபுல்லாக கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு சில விவரங்கள் தெரிஞ்சுட்டு நாங்கள் கிளம்பி போயிட்டோம். இப்போ வந்து ஒரு ரெண்டு மாதமாக வந்து இந்த யூனிஃபார்ம் அது இதுன்னு தைக்கிறதுனால வேலை பளு ஜாஸ்தி ஆனதுனால என்னால் வர முடியல. இப்போ வந்து எப்படியோ வந்து ஐயா கிட்ட நம்ம போய் ச விழுந்துடணும் அப்படின்ற ஒரு உணர்வோடு ஓடியாந்துட்டேன். ஓடியாந்து முதல் பாடமும் எடுத்துட்டேன். எனக்கு ரொம்ப ஆத்மாவுக்கு திருப்தியாக இருக்குங்க ஐயா.
சரி, பாடம் வாங்கிக்கிறீங்க.
சரிங்க
அந்த பாடத்தை முதல்ல சரியாக பண்ணுங்க.
சரிங்க
பண்ண பிறகு தான் உங்களுக்கு பல எண்ணங்கள் சந்தேகங்கள் வரும். சரியா?
சரிங்க
இப்போ வர்றதெல்லாம் சரியான சந்தேகங்கள் வராது, கண்ட விஷயந்தான் வரும்.
சரிங்க சரிங்க
பாடம் பண்ண பிறகு தான் அதில் உண்மையான சந்தேகங்கள் வரும். அப்போ கேளுங்க, அதுக்கு பதில் சொல்கிறேன் நான்.
சரிங்க சரிங்க. ரொம்ப சந்தோஷங்கய்யா.
ரொம்ப
அழுகணி சித்தர் பாட்டில் ஒரு டவுட் சாமி. கொல்லன் உலை போலே கொதிக்குதடி என் வயிறு, கொல்லன் உலை போலே கொதிக்குதடி என் வயிறு, நில்லென்று சொன்னால் நிலைநிறுத்த கூடவில்லை, நில்லென்று வந்தயமன் நிலைநிறுத்த வல்லார்க்கு
சந்தோஷம். கொல்லென்று வந்த யமன் குடி போவானே அப்படின்னு அப்படின்றாரு இல்லையா?
குடிபோவானே என் கண்ணம்மா என் கண்ணம்மான். இதுல வந்து கண்ணம்மா கண்ணம்மான்னு எதை சாமி சொல்றாங்க? பிராண காத்து சொல்றாங்களா இல்ல குண்டலினி சக்தி சொல்றாரா சாமி?
இந்த பாடம் பண்ணுறாங்கல்ல, பாடம் பண்ணும்போது என்ன சொல்கிறாங்க, வாய் வெந்து போகுது, தொண்டெல்லாம் புண்ணாகி போச்சு, வயிறு எல்லாம் எதுவும் சாப்பிட முடியல, எரிச்சல் எடுக்குது அப்படின்னுவாங்க.
அப்படியே நெருப்பு மாதிரி கொதிக்குது.
இதுக்கு காரணம் என்னன்னா அந்த சூடு ஏறிடும். அந்த சூட்டில் அந்த மாதிரி வரும். அந்த சூட்டில் வர்றதை அது அப்படியே நிலச்சி நிற்கிறது இல்லை. ஏன்னா இவங்க இதை இந்த மாதிரி வந்த உடனே பயந்து போய் மோர் குடிக்கிறது, கீரை சாப்பிட்றது, ஜூஸ் சாப்பிட்றது, மாத்திரை போட்டுக்கிறது, இது மாதிரிலாம் போட்டு அந்த சூட்டை குறைச்சிடுவாங்க.
ம்.
குறைச்ச உடனே நார்மலாக எப்போவும் இருக்கிற மாதிரி இருப்பாங்க, ஒன்றும் மாற்றம் இருக்காது இருக்க இருந்ததில்.
ம்.
அதை அவர் என்ன சொல்கிறாருன்னா, இவ்வளோ நான் கொல்லாம் ஒலை மாதிரி கொதிக்க வைக்கிறேன் என் வயிற்றை, ஆனால் அது நிலையாக நிற்க மாட்டேங்குது, அப்பப்போ தணிஞ்சு போகுது.
ம்.
அது நில் நிலையாக நின்று எரிஞ்சதுன்னா யமன் என்னை தேடி வரமாட்டானே, இது அணைஞ்சு போடுறதால யமன் இல்லை என்னை தேடின்னு வரான் அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
அதனால சொல்கிறார், கொல்லான் உலை போல் கொதிக்குதடி என் வயிறு, நல்லா கொதிக்க வைக்குது, ஆனால் அது நிற்கல, தணிஞ்சு போகுது அப்படின்றார். அதனால் அந்த பாடலை சொல்கிறாரு. அதை மாதிரி நிற்கணும், அது நின்னா யம பயமே இல்லை அப்படின்றார்.
சரி. அந்த கண்ணம்மான்றது எதை சாமி குறிப்பிடுறாங்க?
எப்ப
அதில் ஃபுல்லாகவே பாடல் ஃபுல்லாகவே கண்ணம்மா கண்ணம்மான்றாரு சாமி.
பாடம் பண்ணாதானே எவன் பாடம் பண்ணுறவங்கிறான். இங்கேருந்து உபதேசம் வாங்கின்னு போனான்னா வீட்டுக்கு போனவொன்னே அரை மணி நேரம் பண்ண மாட்டேன்றான்.
ம்.
அதனால் அவனுக்கு எங்கேருந்து அது வரும்? இவன் ஞானி, அவர் ஞானிங்க, இவர் ஞானிங்கன்னு சொல்கிறோம். எப்படி அவர் ஞானியானார், எவ்வளோ சிரமப்பட்டார், அவர் எவ்வளோ இழந்திருப்பாருன்னு அதை மட்டும் நம்ம யோசிக்கிறதே கிடையாது. அவருக்கு ஞானி ஆனாருன்னு சொன்னால் அவர் ம வாழ்நாள் ஃபுல்லாக பணம் சேர்க்கறதில்ல, வீட்டு சொந்த பந்தத்தை பார்க்கறதில்ல, எதையும் பார்க்காம அவர் கடவுளே கதின்னு அந்த இதில் இருக்கும்போது அவர் மகான் ஆனார். நம்ம இங்கேருந்து போன உடனே வீட்டுக்கு போனோடனே பொண்டாட்டி எதிர வந்து நின்ன உடனே எல்லாத்தையும் மறந்து போயிடுறோமே. எங்கள் குரு சொன்னது, பாடம் பண்ணது எல்லாமே போயிடுது. அப்புறம் எங்கேருந்து நம்ம ஞானி ஆகிறது? கொல்லாம் ஓலை மாதிரி கொதிக்குது. வாழைப்பழம் துண்ணா வாய் நோவு தான், அதனால் தாழைப்பழம் துண்ணு சாவு வருதான். வாழைப்பழம் துண்ணா வாய் நோவுன்னா அவன் எவ்வளோ பெரிய பைத்தியக்காரனாக இருப்பான். வாழைப்பழம்னா என்னது? அதாவது உங்கள் அழுகணி சித்தர் தான் சொல்கிறாரு, வாழை பழம் தின்றால் வாய் நோகும் என்று சொல்லி தாழை பழம் தின்று சாவு எனக்கு வந்தது அப்படின்றது. அப்போ ஏன் நீ தாழைப்பழம் சாப்பிட்ற, சாவு வருதுன்னு தெரிஞ்சிருந்து அப்படின்னாக்கா இவனுக்கு வாய் நோவுது அதனால் அதை சாப்பிட்றன்றது. தாழைப்பழம் வாழைப்பழம்ன்றது யோகம், இப்போ நம்ம சொல்லி கொடுக்குறது. தாழைப்பழம்ன்றது பக்தி. நோவாத போகிறான், ஒரு மாற்றமும் இல்லை உடம்புல. இது அப்படி இல்லையா, வாய் வந்து போகுது, கண்ணு வந்து போகுது, இது மாதிரி எல்லாம் வருது, அதனால் இது நோவுது எனக்கு அப்படின்ட்டு விட்டுடுறான். அதனால் சாவு வருதுன்றான். அதனால் நம்ம இங்கே என்ன சொல்லி கொடுக்குறோமோ அதை கண்டினியூவாக வீட்டில் ஒரு ரெண்டு மணி நேரமாவது நீ சாப்பிட்றியோ சாப்பிட்லையோ, வேலைக்கு போறியோ போகலையோ, ரெண்டு மணி நேரமாவது அதை செய்யணும். உனக்காக செய், நீ யாருக்காகவும் செய்ய வேணாம். நீ செய்யறது எனக்காக இல்லை, உன் குடும்பத்துக்காக இல்லை, உனக்காக செய்யுதுன்னுக்கிற. அதை செய்ய மாட்டேன்றீங்களே, அப்புறம் என்ன பண்ணுறது?
சொல்கிறேன் சாமி.
அதனால் வருத்தப்பட்டு சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் சொல்கிறாரு. முத்து முகமடியோ முற்றந்தி வீதியிலே பத்தாம் எதிர்பரப்பி பஞ்சனையின் மேல் நிறுத்தி அத்தை அடக்கு நிலை யாருமில்லா வேலையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேன்ன்றாரு.
பஞ்சனையின் மேல் நிறுத்தி அத்தை அடக்கு நிலை யாரும் இல்லாத குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேனோ.
எங்கே பார்க்கறது? அங்கே பார்க்க முடியலையே. பொண்டாட்டிக்கு பட்டு படி வெள்ளை எடுத்துன்னு வந்து கொட்டி கட்டிட்டு பார்த்துன்னுக்குறோம். இந்த மாதிரி நம்ம மனநிலையை மாற்றினால தான் ஞானத்தில் போக முடியும். நம்ம மனநிலை மாறாமல் ஞானத்தில் போக முடியாது யாராலையும்.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
ஜாதி மத பேதமின்றி ஜனங்கள் சேருது, ஜானு ஏறி.